வணக்கம். ஹெட்லைன்ஸின் breaking news. இன்றைய முக்கிய செய்திகள். குடும்ப அட்டைகளுக்கு பதில் ஸ்மார்ட் கார்டுகள் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் வழங்கப்படும். ஆளுநர் உரை. ஜல்லிக்கட்டு தொடர்பான சட்டம் சட்டப்பேரவை ஒருமனதாக நிறைவேற்றம். சென்னையில் நேற்று ஏற்பட்ட வன்முறை, எழுபத்தி ஆறு பேர் கைது. சென்னை மெரினா போராட்டத்தின் போது சமூக விரோதிகள் ஊடுருவி கலவரத்தை ஏற்படுத்தியதாக புகார். சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் ஜார்ஜ் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் பிற மாநிலங்களுக்கு தமிழகம் உதாரணமாக திகழ்வதாக ஆளுநர் புகழாரம் சூட்டியுள்ளார். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் நேற்று தொடங்கியது. அப்பொழுது பேசிய ஆளுநர், தமிழக மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்தார். பொது விநியோக திட்டத்தை வெளிப்படைத்தன்மையோடு செயல்படுத்தும் வகையில் முழுமையாக கணினிமயமாக்கப்பட்டு வருவதாக கூறிய அவர், அதன் ஒரு பகுதியாக குடும்ப அட்டைகள் ஆதார் எண்ணுடன் இணைக்கும் பணி விரைவில் முடிக்கப்பட்டு வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். துறைமுக வளர்ச்சிக்காக உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படும் என்றும் வேளாண் உற்பத்திக்காக எண்ணூற்றி மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். சட்டம் ஒழுங்கை பா சட்டம் ஒழுங்கை காப்பதில் தமிழகம் பிற மாநிலங்களுக்கு உதாரணமாக திகழ்வதாகவும் அவர் தெரிவித்தார். இலங்கை தமிழர்களின் உரிமைகளை நிலைநாட்ட மத்திய அரசு சர்வதேச அளவில் செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். ஜல்லிக்கட்டு தொடர்பான சட்டம் சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. ஜல்லிக்கட்டு தொடர்பான சட்டம் சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. ஜல்லிக்கட்டு தொடர்பாக சட்டம் கொண்டுவர வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் எழுச்சி போராட்டம் நடைபெற்றது. இதன் காரணமாக மத்திய அரசின் ஒத்துழைப்போடு தமிழக அரசு அவசர சட்டம் ஒன்றை கொண்டு வந்தது. நிரந்தர சட்டம் இயற்ற வேண்டும் என்று ஜல்லிக்கட்டு ஆதரவாளர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சட்டப்பேரவையின் சிறப்பு கூட்டம் நேற்று மாலை நடைபெற்றது. இதில் அவசர சட்டம் முன்வடிவை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தாக்கல் செய்தார். ஜல்லிக்கட்டை நடத்த தமிழக அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளை அவர் விளக்கினார். மத்திய அமைச்சரவையின் நியமன குழுவின் மூலம் சக்தி காந்ததாஸ் மற்றும் ஜெய்சங்கரின் பதவிக்காலம் நீடிக்கப்பட்டுள்ளது. மத்திய பொருளாதார விவகாரங்களுக்கான செயலாளர் சக்தி காந்ததாஸின் பதவிக்காலம் மூன்று மாதங்கள் நீடிக்கப்பட்டுள்ளது. இதனால் வரும் மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை அவர் பதவியில் தொடர்வார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் வெளியுறவுத்துறை செயலர் ஜெய்சங்கரின் பதவிக்காலத்தையும் மத்திய அமைச்சரவையின் நியமன குழு ஓராண்டிற்கு நீடித்துள்ளது. அதன்படி அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை அவரது த அவர் தனது பதவியில் தொடருவார் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சென்னையில் நேற்று ஏற்பட்ட வன்முறையின் காரணமாக எழுபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சென்னையில் நடைபெற்ற வன்முறைகளில் நூற்றி நான்கு அரசு பேருந்துகளின் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டதாகவும் ஐம்பத்தி ஏழு போலீஸ் வாகனங்கள் தீ வைத்து எரிக்கப்பட்டதாகவும் சென்னை பெருநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. Vadapalani, M M D A, M B K Nagar, Thiruvallikeni, Ice House உள்ளிட்ட இடங்களில் வன்முறை அதிகமாக இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புரசைவாக்கத்தில் இணை ஆணையரின் வாகனம் தீ வைத்து எரிக்கப்பட்டதாகவும் நான்கு தீயணைப்பு வாகனங்கள் கொளுத்தப்பட்டுள்ளதாகவும் சென்னை பெருநகர காவல்துறை தெரிவித்துள்ளது. வன்முறை தொடர்பாக எழுபத்தி ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் எம் கே பி நகரில் மட்டும் இருபத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். வடபழனி நூறடி சாலையில் காவல் ஆய்வாளர் ஒருவரின் வாகனமும் டாஸ்மாக் கடை ஒன்றும் தீ வைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வன்முறையில் தொண்ணூத்தி ஏழு போலீசாரும் காயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள சென்னை பெருநகர காவல்துறை வன்முறையாளர்கள் உட்பட அறுபத்தி மூன்று பேர் காயம் அடைந்துள்ளதாகவும் கூறியுள்ளது. சென்னை வடபழனி காவல் நிலையத்தை முற்றுகையிட முயன்ற கலவர கும்பலை கலைக்க போலீசார் ஐந்து முறை வானத்தை நோக்கி துப்பாக்கியால் சுட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஜல்லிக்கட்டு தொடர்பாக மாணவர்கள் போராட்டத்தில் நடைபெற்ற தாக்குதல் காரணமாக அரும்பாக்கம் காவல் நிலைய பகுதிக்குட்பட்ட ஒரு இடத்தில் போலீஸ் வாகனத்திற்கு நூற்றி ஐம்பது பேர் கொண்ட மர்ம கும்பல் ஒன்று தீ வைத்தது. தொடர்ந்து அந்த கும்பல் வடபழனி நூறடி சாலையில் நின்று கொண்டிருந்த தீயணைப்பு வாகனத்திற்கும் தீ வைத்தது. இந்த நிலையில் உளவுத்துறை மூலம் அந்த கும்பலை பற்றி தெரிந்து கொண்ட வடபழனி காவல் நிலைய ஆய்வாளர் அவர்களை பிடிக்க முயற்சிகள் மேற்கொண்ட போது அவரை தாக்க முயற்சிகள் நடைபெற்றன. இதிலிருந்து ஆய்வாளர் சாமர்த்தியமாக தப்பியதால் ஆத்திரமடைந்த அந்த கும்பல் அருகிலிருந்த வடபழனி காவல் நிலையத்தை முற்றுகையிட முயன்றது. இதனையடுத்து அந்த கும்பலை கலைக்க போலீசார் வானத்தை நோக்கி ஐந்து ரவுண்டுகள் சுட்டனர். இதனையடுத்து அந்த கும்பல் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டது. இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. இதற்கிடையில் காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவான கலவரக்காரர்களின் அடையாளத்தை கண்டுபிடித்து அந்த கும்பலை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. சென்னை மெரினா கடற்கரையின் போது போராட்டத்தில் சமூக விரோதிகள் ஊடுருவி அதில் போராட்டம் நடத்தியதாக சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் ஜார்ஜ் தெரிவித்துள்ளார். சென்னை மெரினாவில் போராட்டம் நடத்தியவர்களை காவல்துறையினர் வெளியேற்ற முயன்ற போது வன்முறை வெடித்தது. இதனால் காவலர்கள் தடியடி நடத்தி போராட்டக்காரர்களை விரட்டி அடித்தனர். இது குறித்து சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் ஜார்ஜ் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது ஜல்லிக்கட்டு அவசர சட்டம் நிறைவேறியதால் மெரினாவில் போராடியவர்களிடமிருந்து கலைந்து செல்ல அறிவுறுத்தியதாக தெரிவித்த அவர், அறவழியில் போராடிய பெரும்பாலான மாணவர்கள் கலைந்து சென்றதாக கூறினார். அப்போது போராட்ட களத்தில் சமூக விரோதிகள் சிலர் ஊடுருவி கலவரத்தை ஏற்படுத்தியதாக சென்னை மாநகர போலீஸ் கமிஷனர் ஜார்ஜ் தெரிவித்துள்ளார்.
ஜல்லிக்கட்டு மசோதா சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து இளைஞர்கள் உற்சாகமாக கொண்டாடினர். ஜல்லிக்கட்டு மீதான தடையை நீக்க வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதனை அடுத்து ஜல்லிக்கட்டு தடையை நீக்க அவசர சட்டம் கொண்டுவரப்பட்டு தமிழக சட்டமன்றத்தில் சட்டமாக நிறைவேற்றப்பட்டது. இதனை அடுத்து சேலம் மாவட்டத்தில் இளைஞர்கள், மாணவர்கள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். மாணவர்கள் கூட்டத்தில் ஊடுருவிய சமூக விரோதிகளை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று வாசன் கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் சென்னையில் நடைபெற்ற வன்முறை சம்பவங்களுக்கு கண்டனம் தெரிவித்தார். மாணவர் கூட்டத்தில் ஊடுருவியுள்ள வன்முறையாளர்கள் காவல் நிலையத்திற்கு தீ வைத்தல் போன்ற விரும்பத்தகாத சம்பவங்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டிய வாசன் அவர்களை கண்டறிந்து காவல்துறை நடவடிக்கைக்கு எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் ஊடுருவிய தீவிரவாதிகளை பாதுகாப்பு படையினர் முறியடித்தனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் கிஷ்ட்வார் பகுதியில் அமைந்துள்ள சாத்ரு மலைப்பகுதியில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடமாட்டம் உள்ளதாக கிடைத்த தகவலை அடுத்து உள்ளூர் காவல்துறையினருடன் பாதுகாப்பு படையினர் இணைந்து தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்பொழுது ஒரு குகை போன்ற மலைப்பகுதியில் பதுங்கியிருந்த தீவிரவாதிகள் இராணுவத்தினரை கண்டதும் பாகிஸ்தான் பகுதிக்குள் தப்பியோடி மறைந்தனர். இயற்கையாக அமைக்கப்பட்ட ஒரு குகையில் இருந்து ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக துப்பாக்கி, ஒரு கைத்துப்பாக்கி, குண்டுகள் அடங்கிய பட்டை, கையெறி குண்டுகள், இரண்டு சீன கையெறி குண்டுகள் உட்பட பல்வேறு ஆயுதங்களும் வெடிப்பொருட்களும் கைப்பற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து குடியரசு தினம் நெருங்கி வருவதால் காஷ்மீரில் சர்வதேச எல்லை பகுதி நெடுகிலும் பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டு கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. தொழிலதிபர் விஜய் மல்லையாவின் கடன் மோசடி வழக்கில் சிபிஐ எட்டு பேரை கைது செய்துள்ளது. வங்கிகளில் ஒன்பதாயிரம் கோடி கடன் வாங்கிவிட்டு தொழிலதிபர் விஜய் மல்லையா லண்டனில் தலைமறைவாகியுள்ளார். இதனிடையே ஹைதராபாத் சர்வதேச விமான நிலையத்திற்கு பணம் செலுத்த வேண்டிய வழக்கில் விஜய் மல்லையாவுக்கு நீதிமன்றம் பிடிவாரண்ட் பிறப்பித்தது. இந்நிலையில் மல்லையா கடன் மோசடி செய்த வழக்கில் ஐடிபிஐ வங்கி மற்றும் கிங்பிஷர் நிறுவனத்தின் அதிகாரிகள் உட்பட எட்டு பேரை மத்திய புலனாய்வுத்துறை கைது செய்துள்ளது. இதில் ஐடிபிஐ வங்கியின் முன்னாள் தலைவர் மற்றும் முன்னாள் அதிகாரிகள் மூன்று பேரும், கிங்பிஷர் நிறுவனத்தின் அதிகாரிகள் நான்கு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மத்திய அரசு பொது பட்ஜெட்டை பிப்ரவரி ஒன்றாம் தேதி தாக்கல் செய்ய தேர்தல் ஆணையம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. மத்திய அரசு பிப்ரவரி ஒன்றாம் தேதி பொது பட்ஜெட்டை தாக்கல் செய்ய தேர்தல் ஆணையம் ஒப்புதல் அளித்துள்ளது. பொது பட்ஜெட்டை திட்டமிட்டபடி மத்திய அரசு வரும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்று தாக்கல் செய்வதற்கு தேர்தல் ஆணையம் ஒப்புதல் அளித்துள்ளது. எனினும் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ள ஐந்து மாநிலங்கள் தொடர்புடைய எந்த ஒரு திட்டமும் பட்ஜெட்டில் அறிவிக்கப்படக்கூடாது என்றும் தேர்தல் ஆணையம் கட்டுப்பாடு விதித்துள்ளது. இது தவிர சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ள ஐந்து மாநிலங்களில் மத்திய அரசு செயல்படுத்தியுள்ள திட்டங்கள் குறித்த சாதனை விளக்கம் எதுவும் மத்திய நிதி அமைச்சரின் பட்ஜெட் உரையில் இடம்பெறக்கூடாது என்றும் தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது.
கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு காலியாக இருந்த காவலர் பணியிடங்கள் தற்போது இரு மடங்காக அதிகரித்துள்ளதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு காவல்துறையில் சிறப்பு காவல்படை, ஆயுதப்படை ஆகியவற்றிற்கு பதிமூன்றாயிரத்து நூற்றி எண்பத்தி மூன்று இரண்டாம் நிலை காவலர்கள், சிறைத்துறையில் ஆயிரத்தி பதினாறு இரண்டாம் நிலை காவலர்கள், தீயணைப்பு துறையில் ஆயிரத்தி ஐநூற்றி பன்னிரெண்டாம் தீயணைப்பு போர் என மொத்தம் பதினைந்தாயிரத்தி எழுநூற்று பதினோரு காவலர்களை தேர்ந்தெடுப்பதற்கான விண்ணப்பங்கள் நேற்று முதல் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இப்பொழுது இந்த எண்ணிக்கை இருமடங்காக உயர்ந்து விட்டதாகவும், ஆனால் பதிமூன்றாயிரத்து நூற்றி எண்பத்தி மூன்று இரண்டாம் நிலை காவலர்கள் தேர்வுக்கு மட்டும்தான் அறிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாகவும், கடந்த இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்து ஆறு வரை பணி நியமன தடை செய்யப்பட்டிருப்பதால் அடுத்து வந்த ஐந்து ஆண்டுகளுக்கு அதிகபட்ச வயது வரம்பு ஐந்து ஆண்டுகளுக்குள் உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் அதை தெரிவித்தார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. உடனுக்குடன் செய்திகளை தொடர்பு கொள்ள W W W dot headlines T V dot I N என்ற இணையதளத்தில் அணுகவும். நன்றி, வணக்கம்.